ஏன் மகாபலிபுரம் இந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு வேறு எதுவும் வரலாற்று காரணம் எதுவும் இருக்கா?
வேறு வரலாற்று காரணம் ஒரு பல்லவர்கள் வன்னியர்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்க இது பண்றாங்க. பல்லவர்களோட அவங்களுடைய கல்வெட்டுல செப்பேடுகள்ல என்னன்னா வேளியர் குலம் அப்படின்னு போறாங்க.
ம்ஹும்.
வேலியர்னா வேள்வியில் பிறந்தவர்கள்,
காடுவெட்டி குருவே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த மாநாட்டில் பேசும்போது வன்னியர்கள் சேர சோழ பாண்டியர்கள் ம மன்னர் பரம்பரை நாங்கள் இப்படி தானே பேசியிருக்கிறாங்க.
மூவேந்தர்களும் வன்னியர்கள் தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. பூம்புகார்ல வந்து ராஜேந்திர சோழன் வந்து இந்திர விழா நடத்துவார். ராஜேந்திர சோழன் செப்பேட்டில் வந்து வன்னிய சிகாமணின்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து ராஜேந்திர சோழன் வந்து எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அது போல பல்லவர்களும் வன்னியர்கள் தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர்களும் வந்து வேளியர் குலம் அப்படிங்கிறத தெளிவா போடுறாங்க. இந்திர விழான்னு சொல்லுவாங்க. இந்திரனுக்கு விழா எடுக்கிறது சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு. இது நம்ம சோழர்கள் ஆட்சி காலத்துல பூம்புகாரில் நடத்திருக்காங்க. இங்க பல்லவர்கள் மகாபலிபுரத்துல, காஞ்சிபுரத்துல, பாண்டியர்கள் மதுரையில அப்படின்னு இதை தொன்று தொட்டு நடத்தின ஒரு விழா கொண்டாட்டமாக தான் இது. இதை வந்து இப்போ சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலா பூம்புகார்லையும் மகாபலிபுரத்தையும் மையமாச்சு ஒரு ஒரு வருடம் இங்கே ஒரு வருடம் பூம்புகார்னு மாற்றி மாற்றி அந்த சித்திரை திருவிழா நடத்துனாங்க.
ம்ஹும். மாநாட்டில் கலந்துக்கிட்டு பேசக்கூடிய தலைவர்கள் குறிப்பாக காடுவெட்டி குருலாம் கலவரத்தை தூண்டும் விதமாக பேசுறாரு, மற்ற சாதிகளுக்குள்ள வன்முறையை தூண்டி விடுறாரு அப்படின்னு திமுக தரப்பினரும் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க.
இந்த நிகழ்வுக்கு முன்னாடி என்னென்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, தருமபுரியில நடந்த இளவரசனுடைய காதல் பிரச்சனை வரும்போது அப்ப நடந்த கலவரம் இருக்குல்ல, அந்த கலவரம் தான் வந்து இந்த பிரச்சனையுடைய கன்னியாகுமரியில் போய் கூட்டம் நடத்துறாரு மருத்துவர் ராமதாசங்க.
ம்.
அப்ப அங்க கேள்வி எழுப்புறாங்க, இப்போ வந்து நீங்க வந்து தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்கி இருக்கீங்க, ஆனா நீங்க வந்து சொன்னீங்களே தமிழர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு. அவரு ரெண்டாயிரத்தி பதினொன்று முன்னாடி தமிழர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரணுங்கிற கோரிக்கையை மருத்துவர் ராமதாஸ் வச்சிருந்தாரு. ஆனா அந்த கோரிக்கை வச்சிருந்தவரை எப்படி வந்து தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறதுக்கான சூழல் உருவாகுது பாருங்க. ஒரு அருந்ததியரும் ஒரு நாயுடு சமூகம் சேர்ந்தவரும் மோதிக்குவாங்க. அதை வந்து ஊர் பிரச்சனையாக காட்டுவாங்க. நம்மளே பார்த்துருக்கோம் நிறைய செய்திகள்ல. ஆனா வன்னியர் பறையர்களுடைய மோதல் மட்டும் நடக்கும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா டப்புன்னு வன்னியர் பறையர்னு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிடும். இதுல வந்து சமூகத்து பேரே சொல்ல மாட்டாங்க, ஊர் பேர் தான் சொல்லுவாங்க. ஆனா இங்க மட்டும் என்னன்னா டப்புன்னு வன்னியர் பறையருங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. எல்லா ஊடகங்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி பேச ஆரம்பிச்சாங்க.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி அவர்கள் பேசும்போது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சித்திரை முழுநிலவு மாநாடு நடத்துவோம், வன்னியர் சங்கமும் நடத்தும் பாமகவும் நடத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதில் கூடுதலாக காவல்துறை அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டியும் நாங்கள் நடத்துவோம் அப்படியும் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. முதல்ல இது என்ன சித்திரை முழுநிலவு மாநாடு? இது அரசியல் மாநாடா இல்லை என்ன மாநாடுங்க இது?
சித்திரை முழு நிலவு மாநாடு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகிற மாநாடு இல்லை, வன்னியர் சங்கம் நடத்துகிற மாநாடு. அது வருஷ வருஷம் நடத்துவாங்க. சித்திரை முழு முழு நிலவு, அதாவது சித்திரை பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. அந்த நாள் என்ன எப்போ வருதோ அது ஏப்ரல் கடைசியில் அந்த மாதிரி வரும். ஏப்ரல் கடைசி மே முதல் வாரத்தில் வரும் சித்திரை பௌ பௌர்ணமி. அந்த சமயத்தில் இதை நடத்துவாங்க. இது வந்து மன்னர் காலத்துலேருந்து செய்கிறது தான். செய்கிறதுனா இதை வந்து இந்திர விழான்னு சொல்லுவாங்க.
ம்ஹும், ம்ஹும்.
இந்திரனுக்கு விழா எடுக்கிறது சித்திரை பௌர்ணமி அன்னைக்கு. இது நம்ம சோழர்கள் ஆட்சி காலத்தில் பூம்புகாரில் நடத்தியிருக்காங்க. இங்கே பல்லவர்கள் மகாபலிபுரத்தில், காஞ்சிபுரத்தில், பாண்டியர்கள் மதுரையில் அப்படின்னு இதை தொன்று தொட்டு நடத்தின ஒரு இப்போ ஒரு பண்டிகைன்னு வச்சுங்களேன், விழா கொண்டாட்டமாக தான் இது. இதை வந்து இன்று இப்போ சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பூம்புகார்லையும் மகாபலிபுரத்தையும் மையமாச்சு ஒரு ஒரு வருடம் இங்கே, ஒரு வருடம் பூம்புகார்னு மாற்றி மாற்றி அந்த சித்திரை திருவிழா நடத்துனாங்க.
ம்ஹும்.
அது எந்த கலவரமும் இல்லாமல் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு.
இப்போ இந்த வருடம் கூட மகாபலிபுரத்தில் தான் நடத்தும்.
மகாபலிபுரத்தை நடத்தலாம். ஏன்னா மகாபலிபுரம் பூம்புகாரை விட அரசியல் ரீதியாக அவங்களுக்கு நல்ல ஏன்னா கூட்டம் சேருவதற்கும் சரி, அது செய்தியாகுவதற்கும் சரி நல்லாயிருக்கும் அப்படிங்கிற சென்னைக்கு அருகே இருக்கிறதும் இடமும் பெரிய இடங்கிறதுனால கூட்டம் அதிகமாக சேர் சேருவதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
ம்ஹும். சென்னைக்கு அருகே இருக்குது. ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதனால் மகாபலிபுரம் தான் அவங்க சூஸ் பண்ணுறாங்க.
கடைசியாக நடந்தப்போ எத்தனை லட்சம் பேர்?
கடைசியாக நடந்தப்போ அவங்களுடைய கவுண்ட் இருபது லட்சம் பேர் கவுண்ட் சொல்கிறாங்க.
ம்ஹும், ம்ஹும்.
பத்திரிகையில் சாதாரணமாக பதினஞ்சு லட்சம் கவுண்டர் சொல்கிறாங்க. இது வருட வருடம் நடந்த நடந்து தான். பன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் மகாபலிபுரத்தில் நடத்துனது. அந்த கூட்டத்தில் சின்ன சின்ன தகராறுகள் வந்துச்சு, பெரிய அளவுக்கு கலவரம் வரல. ஆனால் இருந்தாலும் அதை வச்சு தடை கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த கூட்டத்துக்கு அந்த தடை வந்து அப்போ வாராகின்னு ஒருத்தர் வந்து அதை வழக்கு தொடுத்திருந்தார்.
ம்ஹும்.
அப்புறம் உயர்நீதிமன்றத்தில் போய் நம்ம பாலு அவர்கள் முயற்சியில் எடுத்து அனுமதி வாங்கிட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பிறகு இப்போ தான் மிகப்பெரிய இடைவெளிக்கு பிறகு நடத்துகிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் வந்து அவங்களுக்கு அந்த மரக்காணம் கலவரம்னு சொல்லுவாங்க. அதாவது அங்கேருந்து கூட்டத்துக்கு பாண்டிச்சேரி சிதம்பரம் பகுதியிலேருந்து வந்தவங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவங்க வர வழியில் டீ குடிக்கிறது போகிறதுல தகராறில் ரெண்டு சமூகங்களும், தலித் சமூகம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர்களும் கடை ஒட்டி இருந்த பகுதியில் அடிச்சுக்கிட்டதுனால அது கலவரமாகி அதன் பிறகு அந்த கலவரம் நடத்தி முடித்து தகராறு பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க அந்த டீமு.
ம்ஹும்.
அடுத்து கூட்டத்துக்கு வராங்கல்ல, அவங்க வரவங்களுடைய வரவங்கள தலித் இளைஞர்கள் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தாக்கும்போது தான் அதில் வந்து சிதம்பரத்தை சேர்ந்த விவேகம் இன்னொரு இளைஞரும் இருபது இருபத்தொரு வயசு ப இளைஞர்கள் தான் அவங்க இறந்துட்டாங்க. அதன் பிறகு தான் அதை காரணம் காட்டி வந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க.
ம்ஹும்.
பட் பாமகவும் இந்த ஒரு பெரிய இது இதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, அந்த கூட்டமே என்னென்னா, அவர் ஜி கே மணி வந்து கொஞ்சம் நீண்ட நேரம் கடைசியாக ஒரு பத்து மணிக்கு அவர் பேசினார். ஆனால் அதன் பிறகு தான் தலைவர் ராமதாஸ் பேசணும்.
ம்ஹும்.
அப்போ இவங்க பேசி முடித்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பேச ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சனால இன்னும் கூட்டம் அதிகம் போனதுனால இவங்களை அனுமதிக்கப்பட்ட நேரம் வந்து பத்து மணி வரைக்கும் தான் அப்படிங்கிறதுனால அதை இந்த அவங்க மேலே வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு ரெண்டு விதமான வழக்கு. ஒன்று, மறக்காம கலவரத்தை தொடர்பு ஒரு ஆயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் வழக்கு, இரு இரண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீதும் வழக்கு ஒன்று.
ம்ஹும்.
இது வந்து கூட்டத்தை ந நேரம் சென்று நடத்துறதுக்காக ப பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வன்னியர் சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மீது ஒரு இரநூறு பேர்பட்டவர்கள் மீது வழக்கு போட்டாங்க.
ம்ஹும்.
வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அந்த வழக்கு தான் ஒரு எட்டு வருஷம் கழிச்சு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் வழக்கில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு தடவை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு எண்ணிக்கையில் விடுதலை பண்ணிட்டு அந்த இரநூறுலேருந்து ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு ஐம்பது ஆச்சு, நூறாச்சு, அப்புறம் கடைசியாக முப்பத்தி நாலு பேர், அப்புறம் அந்த முப்பத்தி நாலு பேரும் விடுதலை பண்ணி இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட இருபது பேர்கிட்ட வச்சுருந்தாங்க.
ம்ஹும்.
அதை தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம திண்டிவனம் அமர்வு நீதிமன்றம் அங்கே தான் வழக்கு நடந்துச்சு முதல்ல இருந்து. அங்கே வந்து ரெண்டாவது மாவட்ட நீதிபதியாக இருந்தவங்க சு சுதா அவர்கள் நீதிபதியாக இருக்கும்போது இருபத்தி ரெண்டு பேர் மீதும் விடுதலை விடுதலை செஞ்சாங்க இந்த வழக்கில்.
ம்ஹும். ஆனா இந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டு பேசக்கூடிய தலைவர்கள், குறிப்பா காடுவெட்டி குருலாம் அ, கலவரத்தை தூண்டும் விதமா பேசுறாரு, மற்ற சாதிகளுக்குள்ள வன்மையை தோண்டி, அ, வன்முறையை தூண்டி விடுறாரு அப்படின்னு, அ, வீரமணி அவர்களே கடுமையா குற்றம் சாட்டியிருக்கிறாரு. திமுக தரப்பினரும் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க.
இல்லை, அவர்களுக்கு எதிரான அந்த மாநாடு என்னன்னா, அந்த நிகழ்வுக்கு முன்னாடி என்னென்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி தருமபுரியில் நடந்த கலவரம், இளவரசனுடைய அந்த காதல் சார்ந்த விவகாரங்கள்லாம் வந்தது.
ம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு.
ஆமாம், அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த பிரச்சனை வரும்போது அப்போ நடந்த கலவரம் இருக்குல்ல, அந்த கலவரம் தான் வந்து இந்த பிரச்சனையுடைய இந்த வீரமணி இவர்கள் போன்றவர்கள்லாம் வந்து அது அந்த தரப்பு ஒரு கலவரம் வரும்போது இங்கே இங்கே இருக்க நடுநிலையாளர்கள் என்ன பண்ணணும்னா, இன ஒருமைக்கு ஒரு அடிப்படையாக இருக்குன்னா ரெண்டு சமூகத்தையும் அமர வச்சு பேசணும்.
ம்.
இப்போ அதில் அந்த திவ்யான்னு சொல்லி அவங்களுடைய அப்பா நாகராஜன் அவர் தான் வந்து தூக்கு மாட்டி தன் பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணிடுச்சு, அதனால் மனக்கசப்பாயிடுச்சுன்னு சொல்லி, அதாவது ஊருக்கு எனக்கு அசிங்கமாயிடுச்சுன்னு சொல்லி அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
ம். ஆனா அந்த பெண் ஒத்துக்கிட்டாங்க, அவங்க வீட்டுல உள்ளவங்க ஒத்துக்கிட்டாங்க, இவங்க தான் வற்புறுத்துனாங்க அப்படிலாம்.
இல்லை, வீட்டில் ஒத்துக்கல, ஒத்துக்காதனால தானே அந்த பிரச்சனை.
ம், ம்.
பெண் காதலிச்சாங்கிறது உண்மைதானே, காதலிச்சாங்க.
அவங்க அப்பா அம்மாலாம் இயல்பா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா வன்னியர் சங்கமும் பாமகவும் தான் உள்ள புகுந்து
இல்லை, அது அப்படி உண்மை இல்லை. என்னன்னா அவங்க தரப்புல வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த ப இளவரசனுடைய வயது வயது இவங்களோட வயதில் சின்னவர், அவருக்கு இருபத்தோரு வயசு நிரம்பலை அந்த சூழ்நிலையில். அதனால் அந்த திருமணம் வந்து முறைப்படி பண்ண பதிவு பண்ணி ச பண்ண முடியல, நெருக்கடி. அப்புறம் உள்ள பக்கத்து பக்கத்து ஊராக இருக்கிறனால அதை உள்ளூரில் எப்படி கொடுக்க விரும்ப, வெளியூராக இருந்தால் கூட தெரியாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அந்த அந்த விஷயத்தில் அவர் விஜயகாந்த் கட்சியுள்ள எல்லாம் அந்த கிளை செயலாளர் தான் அவர். நாகராஜ் வந்து பாமக கட்சியில் இல்லை, அதாவது திவ்யாவுடைய தந்தை.
இடதுசாரி சிந்தனை கொண்டவர்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இவங்களா கட்டி அமைக்கிறது.
ம்ஹும்.
அது வந்து அப்பு பாலன் அந்த மாதிரி போராட்ட இப்போ மார்க்சிஸ்டுகள் மா மாவ சிந்தனை உள்ள தோழர்கள் வாழ்ந்த பகுதி அது.
ம்ஹும்.
அதனால் வந்து அங்கே கொஞ்சம் பரவாயில்ல அது இருக்குமே தவிர மற்றபடி இவர் வந்து விஜயகாந்த் கட்சியில் இருக்கிறவர் தான்.
ம்ஹும்.
விஜயகாந்த் கட்சியோட மெம்பர். இவர் இறக்கும்போது விஜயகாந்த் கட்சியோட மெம்பர் தான். அவர் என்ன பண்ண இந்த மாதிரி நடக்கும்போது ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. திருமணத்தை பண்ணி வைக்க வேணாங்கிற முயற்சியில் எடுத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்குவோம்.
ம்ஹும்.
திருமணம் பதிவு படலை, அந்த வயது தடையாக இருந்துச்சு இளவரசனுக்கு, அதனால் அதை பண்ணிக்கல. ஆனால் இப்போ இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு சொல்லி அப்புறம் இதாகி அவர் தற்கொலை பண்ணி தற்கொலை பண்ணிக்கிட்டு பிறகு தான் வந்து பிரச்சனை வெ வெடிக்குது. அந்த மக்கள் வந்து சேர்ந்து போய் பண்ணுறாங்க, இப்படி நடக்குது. அப்போ என்னென்னா இந்த விஷயம், அதாவது ஒரு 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 தரப்பில் ஒரு சில இடத்துல பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந் அந்த இடத்த சரி பண்ணாமல் கலவரத்தை இன்னும் வளர்த்தெடுக்கிற விதமாக தான் அரசியல் கட்சிகள் செயல்படுறாங்க. அதுலேயும் பொது உடைமை பேசுகிறோம், அதாவது ஒரு நடுநிலைவாதின்னு பேசுகிறவங்க தான் ஒரு தரப்பாக சாயறாங்க. என்னென்னா பாதிக்கப்பட்டது தற்கொலை பண்ணிட்ட நாகராஜும் தற்கொலை பண்ணிட்டார்ல, அப்போ அந்த குடும்பத்துக்கு அது பாதிப்பு தானே. ஆனால் அந்த குடும்பத்தை போய் சந்தித்து பார்க்கணும். அந்த குடும்பம் சந்தித்து பார்த்த ஒரே பெரிய கட்சியுடைய ஆளுன்னு பார்த்தா நம்ம கார்த்தி சிதம்பரம் மட்டும்தான் நாகராஜ் அவர்களுடைய வீட்டுக்கு போனாங்க. அப்போ என்னன்னா இப்போ மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள், பொது உடைமைவாதிகள், மார்க்சிஸ்ட் கட்சியோ அல்லது திக போன்றவர்களோ வன்னியர் பகுதியிலையும் போயிருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பங்களிப்பு இல்லாமல் இருந்திருக்கும், அல்லது குறைஞ்சிருக்கும், அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியும் இவர்களோடு சேர்ந்து ஒத்துழைச்சிருப்பாங்க. இவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து விடும்போது பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கிற முடிவு தான் வந்து அவங்க முடிவாக இருக்குது. ஏன்னா அவங்க அவங்களுக்குள்ள அந்த பெனிட்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா.
ம்ஹும்.
இப்போ ஒரு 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 வீரமணி இருக்காருன்னா ராமதாஸ் அவர் பேசும்போது ராமதாஸ் ஒரு விஷயத்த இல்லை பார்த்து நம்ம இப்படி அணுகலாம் இப்படி அணுகலாம்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க இல்லையா. அப்படி சொல்வதற்கான வாய்ப்பை இவங்களே தரலை. அவர் எனக்கு இன்னும் இன்னும் நல்லா அந்த சம்பவம் ஞாபகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று கலவரம் நடக்கும்போது திருமாவளவன் இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக இதில் ஐநா சபையில் பேசுறதுக்கு போய் போயிருக்காரு. அங்கே போயிருக்கும்போது கலவரம் இங்கே நடக்குது. நடந்த உடனே அவர் அங்கேருந்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்த உடனே மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்ஹும்.
ஆனால் அங்கேருந்து வந்து விமான நிலையத்தை இறங்கி ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்கும்போது என்ன என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, ராமதாஸ் தான் குற்றம், ராமதாஸ் அவருடைய தூண்டுதல், மருத்துவர் ராமதாஸ் அவருடைய தூண்டுதல் அடிப்படையில் தான் இந்த தருமபுரி கலவரமே நடக்குதுன்னு சொல்கிறார்.
ஆனா அதுக்கு இடைப்பட்ட அந்த ம்ஹும்.
அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இது இருக்குல்ல, அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் என்ன மனமாற்றம் இல்லை என்ன நடந்துச்சு அரசியலில் அப்படிங்கிறது ஒரு வெட்ட.
ம்ஹும். அ குடிசைகள் கொளுத்தப்பட்டது இப்படிலாம் சொல்றாங்க.
ஆமாம், குடிசைகள் கொளுத்தப்பட்டது நடந்துச்சு. அதாவது கொளுத்தப்பட்டதுன்னா ஒரு கலவரம் நடந்துச்சு, மொத்தம் ஊர் முழுக்க போய் பண்ணது, மொத்த வீடுகளும் இடித்தாங்க போனாங்கங்கிறது இன்னும் நிரூபிக்கப்படாத இதாக இருக்குது.
ம்.
அதாவது எப்படின்னா ஒரு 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 என்ன சொல்கிறாங்க, ஒரு ரெண்டு மூணு வீடு தான் நடந்துச்சு, மீதி எல்லாம் அவங்கவுங்களே அதை பெருசுபடுத்திக்கிட்டாங்க.
ம்ஹும்.
தலித் தரப்புலன்னா தலித் ஆக்டிவிஸ்ட்டுகளுமே நிறையா பேர் என்னென்னா, கலவரம்னு ஒன்று வந்த உடனே இந்த சமூகத்தை தான் ஒருங்கிணைக்கிற வேலையை செய்யணும். இந்த சமூகத்துடைய தலைவர்களை போய் சந்தித்து இதெல்லாம் நீங்கள் எடுத்து செய்யுங்கன்னா கட்டாயம். ஏன்னா அரசியலில் அரசியல் கட்சிகளுக்கு இன்னும் ஒரு ஒரு இன்னொரு இன்னும் இன்னொரு சமூகத்துடைய ஓட்டுங்க வங்கிங்கிறது ரெண்டு தரப்புமே முக்கியம். அந்த ஓட்டு தரப்பு வாங்க தான் முயற்சிப்பாங்க.
ம்ஹும்.
ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா குரு தரப்போடு நின்னுறாங்க. இந்த ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்கிறக்கூடிய ஆட்கள் எல்லாமே ஏதாவது ஒரு தரப்போடு நின்றுறாங்க.
அப்போ என்னன்னா இன்னொரு தரப்புக்கு வந்து யார் முடிவு எடுக்கிற ஒருத்தர்னா அவங்க ஒருத்தர் எடுக்கிற முடிவே வந்து, ஏன்னா மருத்துவர் ராமதாஸ் வந்து தமிழ்நாடு கூடிய அனைத்து தலைவர்களும் பேசினா அவர் செயல்படுத்தக்கூடியவர்.
ஆனால் அந்த காலகட்டத்தில் தானே தலித் அல்லாதோர் கூட்டமைப்புலாம்.
அதன் பிறகுதான் அதுதான் அடிப்படையாக ரெண்டாயிரத்தி பதினொன்னை அடிப்படையாக வச்சு தான் வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்பே உருவாச்சு. அதுக்கு முன்னாடிலாம் அது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்று தருமபுரி கலவரத்துக்கு பிறகு தான் ஒன்று ஒன்றா கட்டமைக்கிறாங்க. அப்புறம் அந்த அந்த கூட்டமைப்பு உருவாகுது. அந்த கூட்டமைப்பில் எல்லா சாதிக்காரரும் இருக்கிறார்கள், பேசுகிறாங்க. இங்கே அதை ரெண்டாயிரத்தி பதினொன்று அதுக்கு முன்னாடி வந்து தமிழர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து மருத்துவர் ஐயா கொடுக்குறாரு. ஆனால் இந்த தமிழர் அல்லாதோர் கூட்டமைப்பில் வரக்கூடிய நாயுடுகள், ரெட்டியார்கள் என்ன பண்ணுறாங்க, கன்னியாகுமரியில் போய் அவர் மீட்டை கூட்டம் நடத்துகிறாரு மருத்துவர் ராமதாசங்க. அப்போ அங்கே கேள்வி எழுப்புறாங்க. நாயுடுகள் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த தமிழர் இது தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்கியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து சொன்னீங்களே நீங்கள் வந்து தமிழர் தமிழர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரணும்னு சொல்லிட்டு அப்படின்னு. அதாவது அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்னாடி தமிழர் தமிழர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வரணுங்கிற கோரிக்கையை மருத்துவர் ராமதாஸ் வச்சுருந்தார். ஆனால் அந்த கோரிக்கை வச்சிருந்தவரை எப்படி வந்து தமிழர் அல்லாதவரை செய்து தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்குறதுக்கான சூ அரசியல் சூழல் உருவாகுது பாருங்க. அது உருவாகிறதுனால தான் என்னாச்சுன்னா இவங்களுக்கு வந்து அது இப்போ தமிழர்களே வந்து ராம் மருத்துவர் ராமதாஸை ஆதரித்து அந்த தமிழர் தமிழர் அல்லாதவரை முதலமைச்சராக்க மாட்டாங்கிற அந்த கோரிக்கையை வலுக்கலை. ஆனால் இந்த சாதி தலித்துகளுக்கு தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்கின உடனே அதை நாயுடுகள் வந்து அந்த விஷயத்தை பிரச்சனை எடுக்கிறாங்க. அப்போ நாங்கள் எப்படி உங்க கூட கூட்டணிக்கு வர்றது, கூட்டமைப்பு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னன்னா இந்த தமிழர் அல்லாதவர் அதை புரிஞ்சுக்கிட்ட விஷயம் அளவுக்கு தமிழர்கள் புரிஞ்சுக்கல. அதான் அது என்ன நான் சொ சொல்ல வரேன்னா, இன ஓர்மை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்தணும். ஏன்னா இது வரைக்குமே இந்த ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு அரசியல் அதிகாரம் பெறலை, முதலமைச்சரால் வரலை முதல்ல. அடுத்து இவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு இரு தரப்புலையுமே, தலித் தரப்புலையும் சரி வன்னியர்கள் தரப்புலையும் சரி, அவர்களுடைய விகித எண்ணிக்கை அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் அமைச்சரவையிலையும் அவ்வளோ இடம் இல்லை. என்ன அவர்களை விட மிக குறைவான எண்ணிக்கையில் உள்ள மூணு சதவீதம் நாலு சதவீதம் இருக்கிற சமூகம் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க விகிதாச்சாரத்தை தாண்டி அமைச்சர் வந்துடுறாங்க. அது காரணம் வந்து இவர்கள் ரெண்டு பேரு கூட இருக்கிற பிரச்சனை மட்டுமே ஊதி பெரிதாக்கிறார்கள். ஒரு அருந்ததியரமோ ஒரு நாயுடு சமூகம் சேர்ந்தவங்களும் மோதிக்குவாங்க, அதை வந்து ஊர் பிரச்சனையாக காட்டுவாங்க. நம்மளே பார்த்துருக்கோம் நிறையா செய்திகளில். இப்போ உதாரணத்துக்கு இந்த புதுப்பட்டினத்தில் இருக்க கலவரம் இப்படி நடந்துச்சு, இந்த கலவரத்தில் இந்த இரு தரப்பும் ஈடுபட்டாங்க. ஆனால் வன்னியர் பறையர்களுடைய மோதல் மட்டும் நடக்கும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, டப்புன்னு வன்னியர் பறையர்னு ஓப்பனாக பேச ஆரம்பிச்சார். இதில் வந்து சமூகத்து பேரே சொல்ல மாட்டாங்க, ஊர் பேர் தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மட்டும் என்னென்னா டப்புன்னு வன்னியர் பறையருங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. எல்லா ஊடகங்களும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, அரசியல் தலைவர்களும் பேச ஆரம்பிச்சாங்க. இப்படி இந்த கலவரத்தை ஒவ்வொரு கலவரத்தையும் ஊதி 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 பெருசாக்கி இந்த சமூகம் சேர விடாமல் பண்ணியிருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி திருமாவளவனை அரசியல் குருவாக செய்த மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அரசியல் குருவாக திருமாவளவனை அறிவித்தார். அண்ணன் மருத்துவர் சொன்னார். அவர் உண்ணாவிரதம் இருக்கும்போது இவர் உண்ணாவிரத்தை போய் முடிச்சு வச்சார். இவர்கள் இருவரும் சேர்ந்து தமிழ் தமிழில் வ வணிக வளாகங்களில் பேர் இருக்கணும், கடைகளில் வந்து தமிழ் பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இயக்கம் நடத்தினாங்க. அந்த இயக்கத்தில் இருவரும் தலைமை தாங்கி நிறையா போராட்டங்களில் தமிழில் பெயர் இல்லாத கடைகளில் கருப்பு மை வச்சு அழிக்கும் போராட்டம் திருமாவளவன் ராமதாஸ் பங்கெடுத்துக்கிட்டு, அதாவது அவர்களும் தலைமையில் அந்த இது நடந்துச்சு, அந்த இயக்கங்கள் நடந்துச்சு.
ம்ஹும்.
அப்போ இப்படி ஒற்றுமையாக இருந்த இருந்த அரசியல் தலைவர்கள் மருத்துவர் ராமதாஸ் திருமாவளவன் அவர்களும் மருத்துவ எப்படி வந்து எது எதிர் எதிராக மாறுறாங்க?
ம்ஹும். சித்திரை முழுநிலவு மாநாட்டில் kaduvetti guru அவர்கள் பேசும்போது ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசியிருக்கிறார்ல.
இல்லை, அது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு வந்து அந்த அந்த பேச்சு வந்து அது அவங்க தரப்பில் அது என்ன சொ சொல்கிறாங்கன்னா, இது வந்து நாங்கள் வந்து எங்கள் சமூகத்துடைய பாதுகாப்பை பற்றி தான் பேசுகிறோம். நான் இப்போ பெண்கள் திருமணம் பண்ணுறது, ஏன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திவ்யா,
ம்ஹும். கூலிங் கிளாஸ் ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு பெண்களை மயக்கிடுவாங்க.
ஆமாம், அந்த அந்த ஒரு சில வா வார்த்தைகள் தவிர்த்துக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் அது அது பேசியிருக்க தேவையில்ல.
ம். ம்ஹும்.
அந்த மாதிரி வார்த்தைகள் பேசிருக்க
இல்லை, அது பொதுவாக பெண்களை ஒட்டுமொத்தமாக இழிவுபடுத்தக்கூடியதை தானே பார்க்குறாங்க அந்த ஸ்டேட்மெண்ட்லாம்.
இல்லை, அது இருக்கலாம், அது இருக்கலாம்னு இல்லை, அது அது அப்படி தான்.
ம்ஹும்.
பட் அதை வந்து அன்றைய சூழலில் அன்றைக்கி என்ன அதை தோணுச்சோ அந்த நேரத்தில் அது பேசிட்டாங்க, தவறு அது.
ம்ஹும். ம்ஹும்.
அது ஏன்னா அப்படி வந்து பேசக்கூடாது தான்.
ம்ஹும்.
ஏன்னா அது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கூலிங் கிளாஸுக்கும் ஜீன்ஸுக்குமே ஒரு பெண்கள் மயங்கிடுவாங்கன்னா என்ன, அந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு தான்.
ம்ஹும். ம்ஹும்.
அது
ம்ஹும். ம்ஹும். இப்போ அந்த காலச்சூழலுக்கு அந்த மாநாடு பொருத்தி பார்க்கலாம்.
அது யாரும் அது ஆ
இப்போ மீண்டும் இந்த மாநாடு எதுக்காக தேவைன்னு நினைக்கிறாங்க?
இல்லை, இது ஒவ்வொரு தடையுமே ஒவ்வொரு தடையுமே இந்த சித்திரை மாதம் வரதுக்கு முன்னாடி இந்த ஏறத்தாழ அந்த தையிலே என்ன என்ன அவங்க நடக்கிற கூட்டங்களில் கோரிக்கை வைப்பாங்க. இதுக்கும் கோரிக்கை வச்சாங்க.
ம்ஹும்.
இப்போது ரெண்டாயிரத்தி பதினேழில் கோரிக்கை வச்சாங்க. இலங்கை anbumani ramadoss அவர்கள் போன போன ஆண்டு கூட மருத்துவர் ஐயாட்ட கூட்டங்களை செயற்குழு கூட்டங்களை கோரிக்கை வச்சாங்க, இந்த மாதிரி நம்ம இந்த மாநாடு நடத்தணும்.
ம்ஹும்.
அந்த கோரிக்கை வச்சதுக்கு வைக்க போகிறேன்னு சொன்ன சொன்னதுக்கு anbumani ramadoss மேடையில் அறிவித்ததுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் செயற்குழு கூட்டத்தில் அவ்வளோ கைத்தட்டல், அவ்வளோ வரவேற்பு.
ம்ஹும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில்.
ஏன் இத்தனை ஆண்டுகாலமா இடையில நடத்தலை?
இல்லை, இந்த கலவரம் தான். இந்த கலவரத்தை ஒட்டி வந்த கைதுகளும் ஏறத்தாழ வந்து ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் பேரில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பில் மட்டும் ஒரு ஐநூறு அறுநூறு பேருக்கு மேலே வழக்கு.
ம்ஹும்.
அதனால் வந்து தொடர்ந்து இளைஞர்கள் வழக்கு வாங்குறது. பெரும்பாலும் மருத்துவர் ராமதாஸ் என்ன, வன்னிய இளைஞர்கள் வழக்கு அதாவது வழக்கு போ வழக்கு வாங்குங்கன்னு சொல்கிற நபர் இல்லை, வேணாம் படிங்க.
ம்ஹும்.
எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாடு தலைவர் உற்று பார்த்தேன்னா படிங்க, வேலைக்கு போங்க, அப்புறம் அரசியல் வேலையை பாருங்கள், அரசியல் மூணாவது வேலையாக பாருங்கள், முதல்ல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாருங்கள், மூணாவது பாருங்கன்னு சொல்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
அப்ப மீண்டும் இந்த மாநாடு நடத்தப்பட்டுச்சுன்னா அது போன்ற ஒரு சூழல் தானே உண்டாகும் இல்லையா?
உண்டாகக்கூடாது. அதுக்கான வழிமுறைகளை இந்த கட்சி கடைபிடிக்கணும்.
ம்ஹும்.
கட்சி கடைபிடிக்கணுங்கிறதோட காவல்துறையும் அதை கடைபிடிக்கணும். என்னென்னா எல்லா மாநாட்டிலுமே இழப்பு இருக்கும். எப்படின்னா ஒன்று விபத்து, ஒன்று கம்பல்சரி. ஏன்னா எல்லா மாநாட்டிலும் இப்போ விஜய் நடத்துகிற மாநாட்டில் கூட உயிரிழப்பு இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு மாநாட்டிலுமே இருக்க தான் செய்யும். ஆனால் என்னென்னா இப்போ விஜய் நடத்துகிற மாநாட்டு உட்பட திமுக நடத்துகிற மாநாடு உட்பட எல்லா மாநாட்டுகளும் என்ன நடக்குன்னா, போகிற வழியில் கடை வீதிகள் இருக்கிற கடை வீதிகள் காவல்துறை போடுவாங்க. ஒரு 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 இரநூறு கிலோமீட்டர் ஒரு இருக்குன்னா எல்லா சைடும் தான் காவல்துறையை அந்த முக்கியமான கடை வீதிகள் அப்படிலாம் போடுவாங்க போடுவாங்க பெட்ரோல் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் பாட்டாளி கட்சி நடத்துகிற கூட்டத்தில் வந்து ஒரு சில இடத்துல தேர்வு வேணும்னே செய்கிறாங்கங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா காவல்துறையாக செய்தாங்க, அது ஒரு அரசாங்கம் நம்ம சொல்ல முடியாது. ஒரு கா ஏன்னா ஒவ்வொரு காவல்துறைக்கும் ஒரு இன்டென்ஷன் இருக்கும், என்ன அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு. அப்போ அவங்க என்னென்னா அந்த நேரத்தில் வந்து என்ன மனநிலையில் செஞ்சாங்கன்னு தெரியல. ஆனால் காவல்துறை நினச்சா கட்டுப்படுத்த முடியும். அப்படி கட்டு ஒரு ஒரு கிராமத்தில் ஒரு இருபது இளைஞர் இருபது போலீஸ் உள்ளே நிற்கும் போது போய் யார் போய் அடிக்க போகிறா?
ம்ஹ்ம்.
அதாவது ஒரு ஒரு மாநாடு நடக்குதா அந்த இப்போ பொது ப அதாவது ஒரு பெரிய ரோட்டில் பெரிய ரோட்டில் தான் நடக்க போ நடக்க போகுது. பெரிய ரோட்டு வரக்கூடிய வர வழியில் மட்டும் காவல்துறை இருந்தால் போதுமே. ஏன்னா உள்ளே யாரும் போய் ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் பிரச்சனை பண்ணிட்டு வர போகிறதில்ல. போகிற வழியில் அப்போ அந்த போகிற வழியில் காவல்துறை நிறுத்தினா இந்த வன்முறைகள் நடக்காது. இது எல்லா மாநாடுகள்லையும் எல்லா கட்சி கூட்டங்களையும் இது நடக்கிற விஷயம்தான். எல்லா இதுவும் அந்த அந்த மாப் சைக்காலஜின்னு இருக்குல்ல, நான் இப்போ ரெண்டு பேர் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவோம், பத்து பேர் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவோம், ஆயிரம் பேர் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுவோம். அப்போ இப்படி நடக்கிற விஷயத்தை தான் கட்டுப்படுத்தணும். அதை கட்டுப்படுத்துறது காவல்துறை கிட்ட இருக்குது.
ம்ஹ்ம்.
அதுக்கு கட்சி ஒத்துழைக்க சொல்லலாம். அதை ஒத்துழைக்கிற ஆட்கள் தான் வந்து இவர் மருத்துவர் ராமதாஸுடைய அவர்கள்ட்ட போய் இவங்களே கேட்டால் கூட ஒவ்வொரு பகுதியிலையும் நிர்வாகிகளை கூட்டு நீங்கள் ரோட்டோரம் சாலையில் காவல்துறையோடு சேர்ந்து நில்லுங்க அப்படின்னா, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க வந்து வந்து இப்போ வரப்போது இவங்க இல்லை போங்க வா நிற்காதீங்க, கூட்டம் கூட்டம் செத்தா பிரச்சனை போங்கன்னு அனுப்பிவிட்டா கூட்டம் சேராது.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அந்த ஒத்துழைப்போடு அதை செய்யலாம்.
ஆனா இப்ப இந்த முறை காடுவெட்டி குரு இல்ல. அவரை போல ஆக்ரோஷமா பேசக்கூடிய ஆட்களும் இல்ல தானே?
அவரை போல் ஆக்ரோஷம் பேசுகிற ஆள் இல்லை.
ம்ஹ்ம்.
ஆனால் இருந்தாலும் புதிய இளைஞர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வினோபா மாதிரியான ஆட்கள்லாம் பேசுகிறாங்க வராங்க.
ம்ஹ்ம்.
அந்த இடத்த இன்னும் சொல்ல போனால் வன்னியர் சங்கம் இப்போ இன்றைக்கி வேல்முருகன் வந்து வேறு கட்சியில் இருக்கார், அவர் கட்சி தொடங்கி. ஆனால் வேல்முருகனும் பூத்தா இளங்கோவன், வேல்முருகன், காடுவெட்டி குரு ஒரு மூணு பேர் இருக்கும்போது இந்த மாநா ப பழனி பாபா இந்த நாலு பேர் இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டங்கிறதும் அவ்வளோ அருமையான இங்கே பேச்சுக்கள், அந்த பேச்சுக்களில் ஆதாரங்களோட பேசுறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
காடுவெட்டி குரு வந்து உணர்ச்சி பூர்வமான பேசுகிற அந்த பேச்சு இருந்துச்சு.
ம்ஹ்ம்.
இப்போ யார் அந்த இடத்த ஃபில் பண்ணுவான்னா அது ஒரு வெற்றிடமாக தான் இருக்குது.
ம்ஹ்ம். ஏன் மகாபலிபுரம் அந்த இடத்த அது அந்த இடத்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு வேறு எதுவும் வரலாற்று காரணம் எதுவும் இருக்கா?
வேறு வரலாற்று காரணம் ஒரு பல்லவர்கள் வன்னியர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க இது பண்ணுறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா பல்லவர்களுடன் தங்களுடைய அவங்களுடைய கல்வெட்டுகளில் செப்பேடுகளில் என்னென்னா வேளியர் குலம் அப்படின்னு போகிறாங்க.
ம்ஹ்ம்.
வேலியர்னா வேள்வியில் பிறந்தவர்கள்.
ஆனா காடுவெட்டி குருவே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அந்த மாநாட்டுல பேசும்போது, வன்னியர்கள் சேர சோழ பாண்டியர்கள் ம மன்னர் பரம்பரை நாங்க இப்படி தானே பேசியிருக்கிறாங்க.
ஆமாம், மூவேந்தர்களும் இப்போ மூவேந்தர்களும் வன்னியர்கள் தான் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
அதில் தமிழினங்கும்போது தமிழினம் வந்து வரலாற்று ரீதியாக வந்து தொடர்பு இல்லாமல் இருக்காது இல்லையா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
என்னென்னா இப்போ வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, பூம்புகாரில் வந்து ராஜேந்திர சோழன் வந்து இந்திர விழா நடத்துவார். ராஜேந்திர சோழன் செப்பேட்டில் வந்து வன்னிய சிகாமணின்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து ராஜேந்திர சோழன் வந்து எங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சோழர்கள் எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு இன்றைக்கி அதை ஒட்டி நிறைய பேர் அதை பேசுகிறாங்க.
ம்ஹ்ம்.
அதுபோல் பல்லவர்களும் வன்னியர்கள் தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர்களும் வந்து வேளியர் குலம் அப்படிங்கிறத தெளிவாக போடுறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கபிலர் புலவர் கபிலர் வந்து இவர்களை குறிப்பிட்டு புறநானூரில் அந்த இரநூத்தி ஒன்று அதிகாரத்தில் இவர்களை பற்றி ஒரு பாடல் வரும்.
ம்ஹ்ம்.
அதில் வந்து அகத்தியர் முனிவரையும் குறி குறிப்பிட்டு, ஏன்னா அகத்தியர் முனிவர்னா இந்த வேள்வியில் பிறந்தவர்கள்ங்கிற அந்த சம்பு மகரிஷி யாருன்னா இந்த அகத்தியர் தான் குறிப்பிடுவாங்க.
ம். இப்ப இன்னும் ஒரு சிலர் வந்து பல்லவர்கள் தமிழர்கள் கிடையாது அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அது இரு இல்லை, நிறையா தமிழ் தேசிய அமைப்புகள் பல்லவர்கள் தமிழர்கள் இல்லை, பல்லவர்கள் ஆட்சி காலம் வந்து எப்படி இந்த களப்பிரர் ஆட்சி காலம் இரண்டு காலம்னு சொல்லலாம். களப்பிரர் ஆட்சி காலம் இரண்டு காலம்னா களப்பிரர் ஆட்சி களப்பிரர்
ஆனா களப்பிரர்கள் அந்த குழப்பம் இல்ல. எல்லாருமே களப்பிரர்கள் தமிழர் இல்லங்கிறாங்க. ஆனா பல்லவர்களுக்குள்ள சிலர் தமிழர்கள் தாங்கிறாங்க, சிலர் தமிழர் இல்லங்கிறாங்க.
என்னன்னா இப்போ வரலாறுல மொழி மொழி வழி தேசியம் அப்படின்னு அமையும் போது தான் வந்து இந்த தமிழர் தமிழர் இல்லைன்னு பார்க்க முடியும்னா, பல்லவர்கள் வந்து தமிழர்களே, இந்த சோழர்கள் இருக்கால இவர்களே முழுக்க இந்தியா முழுக்க, அதுவும் குறிப்பாக இன்னும் வந்து பூர்வீகம் எடுக்கும்போது இந்த மரா மகாராஷ்டிரத்தை ஒட்டிய பகுதியில் தான் தொடங்குதே அந்த புள்ளி, என்ன சோழருடைய ஆட்சி புள்ளி. அதாவது அங்கேருந்து மெல்ல மெல்ல மறி மறி தான் இங்கே தமிழகத்தை நோக்கி வந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போ இவர்களுடைய உறவு முறை, திருமண உறவு முறையும் பலரோடு இருந்தேன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ உளுந்தூர்பேட்டைக்கு அருகில் ஆபத் சகாயர் கோயில்னு ஒரு சிவன் கோயில் இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அங்கே வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் ராஜராஜ மூன்றாம் ராஜராஜனை மூன்றாம் ராஜராஜனை சிறையில் வைத்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
சிம்ம பல்லவன் வந்து ஆட்சியில் வச்சுருப்பாங்க, அதாவது கைது பண்ணி மூன்றாம் ராஜராஜனை அந்த அடைச்சி வச்சுருப்பாங்க அங்கே. அப்படின்னா என்ன அடிப்படைனா அவர் தாய்மாமன் உறவு, ராஜராஜ சோழர்கள் வந்து தாய்மாமன் உறவுன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அப்போ அந்த உறவு முறை இருந்து சோழருக்கும் பல்லவர்களுக்கும் உறவு முறை இருந்து தொட்டு தானே தாய்மாமன் உறவு வருது. ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து மூவேந்தர்களும் வன்னியர்கள் அப்படின்னு காடுவெட்டி குரு பேசுகிறாரு. பல்லவர்களையும் அவங்க காடுவெட்டி குரு பேசியிருக்காரு, பல்லவர்களும் த வன்னியர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ம்.
அது வரலாறுல வந்து அதை ஏ ஏற்றுக்க முடியாத ஆட்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க தமிழர்கள் இல்லை அப்படின்னு. ஆனால் தமிழர்கள் இல்லைங்கிறதுக்கான எந்த ஆதாரபூர்வமான தகவலையும் கொடுக்கல.
ம்ஹ்ம்.
தமிழர்கள் தாங்கிறதுக்கு இவங்க தகவல் சொல்கிறாங்க. அவர்களுடைய பின்பற்றதை பே பே பின்பற்றின இது அந்த வழிபாட்டு முறை. இன்னும் சொல்ல போனால் புத்த மதத்தை தான் நரசிம்ம பல்லவன் வந்து புத்த மதத்தை தான் ஏன்னா இப்போ சாடியிருப்பார், புத்த மதத்தை தழுவி இருப்பார்.
ம்ஹ்ம்.
என்ன அப்போ இதெல்லாம் வந்து பேசுபொருளாக இங்கே ஆக்க மாட்டாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா வந்து அது ப ஏன்னா தெளிவாக வந்து அவர்களுடைய கல்வெட்டுகளில் செப்பேடுகளில் நாங்கள் அதாவது வே வேளியர் குலம் அப்படிங்கிறது வே வேள்வியிலிருந்து பிறந்தவர்கள் வன்னியர்கள்னு சொல்லி ஒரு இது இருக்குல்ல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதாவது இதெல்லாம் புராணம் இதிகாசம் இங்கே வரலாறு இல்லை அப்படின்னு நம்ம ஒரு பேச பேசினாலும் பட் இது இதை இதை ஃபாலோ பண்ணி தானே ஒரு விஷயம் நடக்குது. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், தொல்காப்பியம் அப்படிம்போம். தொல்காப்பியம்னா தொல்காப்பியருடைய பேர் அது கிடையாது. ஏன் தொல்காப்பியம்னா ரொம்ப பழமையான காப்பியம், அதனால அது புனை பெயர், அது தொல்காப்பியம். அது தொல்காப்பியத்தை எழுதியவர் பேர் தொ தொல்காப்பியர் நம்ம சொல்கிறோம்.
ம்ஹ்ம்.
திருக்குறள் எழுதியவர் பேர் திருக்குறளுடைய திருவள்ளுவருடைய ஒரிஜினல் பேர் என்னன்னே தெரியாது, தொல்காப்பியரோட ஒரிஜினல் பேர் என்னன்னு தெரியாது.
ம்ஹ்ம்.
தொல்காப்பியத்தை எழுதினால் தொல்காப்பியர், தொல்காப்பியத்துக்கும் பேர் அது கிடையாது. பழமையான காப்பியத்துக்கு நம்ம தொல்காப்பியம்னு பேர் வச்சிருக்கோம், திருக்குறளுக்கு அப்படி பேர் வச்சிருக்கோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படி இவங்க என்னென்னா, இந்த இப்போ எப்படி இந்த தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் கபிலர் எழுதுனது தானே, தொல்காப்பியருடைய சீடர் தான் வந்து கபிலர்.
ம்.
கபிலர் வந்து இதை குறிப்பிட்றாருல, பல்லவர்கள் வந்து த தமிழர்கள் வன்னியர்கள் அப்படின்னு குறிப்பிட்றாருல, அதனால அந்த அடிப்படையில் வந்து அவங்க சொல்கிறாங்க.
ம்ஹும். இப்போ களப்பிரர்கள் வந்து உங்க பார்வை எப்படி?
களப்பிரர்கள் வந்து பற்றிய தமிழர்களா தமிழர்கள் இல்லையா அப்படிங்கிற எந்த ஆய்வு கட்டுரையுமே ஆய்வு பண்ணாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா அந்த அந்த அது இரண்ட காலம்னு சொல்கிறது அந்த வரலாறே கிடைக்கல.
ம்ஹும். ம்ஹும்.
களப்பிரருடைய தாய்மொழி எப்படி, என்னது தாய்மொழி? பல்லவர்களுடைய தாய்மொழிக்கு ஒரு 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 வரலாறு இருக்குது, ஆனால் களப்பிரர்களுக்கு அதுக்கு இல்லவே இல்லை.
ம்ஹும்.
அதனால் உண்மையே தெரியல. அவர் தமிழர்களா தமிழர்கள் இல்லையா, அவர்கள் ஆட்சி நல்ல ஆட்சியா கெட்ட ஆட்சியா, இரண்டு காலம் மட்டும்தான் சொல்லுவாங்க. அது ஏன், எதனால் அவர்கள் என்னென்ன செஞ்சாங்க, அல்லது தமிழர்களை ஒடுக்கினார்களா, ஏன் ஒடுக்குனாங்க, அவர்களுக்கு என்ன தாய்மொழி? சரி, தமிழர்களை ஒடுக்குனாங்களே, அப்போ அவர்களுக்கு ஒரு தாய்மொழி இருக்கணும்ல. ஒன்று அவர்கள் தமிழர் இல்லாதவர் தான் தமிழர்களை ஒடுக்கணும், ஏன் தமிழர்களை ஒடுக்கணும்? அப்போ அவர்கள் களப்பிரர் இந்த தாய் களப்பிரர் இந்த மொழி இனத்தை சேர்ந்தவர்கள் சொல்லவே மாட்டாங்க, எங்கேயுமே இருக்காது. அப்போ களப்பிரர்கள் பற்றியான உண்மை தெரியல.
ம்ஹும்.
அதை வரலாற்று ஆய்வாளர்கள் தான் அதை கண்டுபிடிச்சு அதை வெளியே கொண்டு வரணும்.
ம்ஹும். ம்.
அவர்களுடைய தாய்மொழி எதுனே தெரியல, களப்பிரர்களுடைய தாய்மொழி.
ஓகே. மீண்டும் நம்ம விவாதம் ஆரம்பிச்ச புள்ளிக்கே வரலாம்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு நடத்துறதால பாமகவுக்கு என்ன அரசியல் ரீதியான ஒரு பயன் கிடைக்கும்? ஏன்னா சமீபத்தில் அன்புமணி அவர்கள் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி, பாமக அதை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாரு. எப்படி அதை பொருத்தி பார்க்கிறது?
இல்லை, அது இப்போ நடக்க போகிற மாநாடு தேர்தலை ஒட்டி தேர்தலுக்கும் ஒட்டி அது ஒரு இதாக இருக்கும், பயன்படும். அது அடிப்படையில் தான் இதாகுது. ஆனால் சித்திரை முழு நிலவு என்பது பொதுவாக பாட்டாளி மக்கள் சார்ந்த இளைஞர்களுக்கும் சரி, பொதுவாக வன்னியர் இளைஞர்களும் அந்த இளைஞர்களுக்கும் அது ஒரு ஒரு கொண்டாட்டம் நிறை நிறைந்த ஒரு ஒரு நிகழ்வு.
ம்ஹும்.
ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இந்த கூட்டம் நடத்தணும்னு யார் கோரிக்கை வச்சாலுமே அந்த கோரிக்கைக்கு பலத்த கரகோஷம் தான் ஒவ்வொரு தடவையும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கூட்டங்கள்லையும் வன்னியர் சங்கத்துடைய சங்க நிர்வாகிகள் கூட்டத்திலையும் கைத்தட்டல்களும் வரவேற்பு இருந்திருக்கு.
ம்ஹும்.
அதை அடிப்படையாக வச்சு தான் இப்போ இந்த கூட்டத்தை அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த தடவை நம்ம நடத்துவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடத்துவோம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க.
ம்ஹும்.
இது அரசியல் ரீதியாக அவர்களுக்கு பலத்தை தான் தரும். ஏன்னா
அப்ப இந்த இந்த மாநாட்டை வேல்முருகன் நடத்த முடியாதா?
நடத்த முடியாது.
ஏன் முடியாது?
வேல்முருகன் வந்து இன்னும் தெ தெளிவாக நான் வன்னியருடைய தலைவர், வன்னியர்களுக்காக போராடுகிறவர்கள்னு வந்து நிற்கலை. அவர் தமிழ்நா தமிழருடைய பிரச்சனை, தமிழர்களில் வன்னியர் ஒரு சமூகம், அந்த நான் அந்த சமூகத்தில் பிறந்து வந்திருக்கேன், செய்கிறேன்னு தான் செய்கிறாரு தவிர இந்த வன்னியருங்கிற ஐடென்டிட்டியோடைய வேலையை அவர் முன்னெடுத்து நிறுத்தலை. ஆனால் அவருடைய அவருடைய ப்ரியாரிட்டி தமிழருங்கிற ப்ரியாரிட்டி தான்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அதனால் அவரால் அவர் இதை செய்யலை. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி செஞ்சு செய்ய செய்கிறது தான் வந்து இது வரைக்கும் நடைமுறையில் இருந்திருக்கு. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் இந்த நிகழ்வு வந்து நடத்த முடியும்.
நிச்சயமா. சித்திரை முழுநிலவு மாநாடு என்ன மாதிரியான ஒரு தாக்கங்களை உண்டாக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.